இது அம்பானி பரம்பரை, அஞ்சாறு தலைமுறை ஆனந்த. ராவண ஆட்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்ல, நான் தாண்டா என் மனசுக்கு ராஜா, வாங்குங்கடா ஏ தங்கத்தில் பூ. நான் கேட்டா கேட்டத கொடுப்ப, கேக்குற வரங்களை கேட்டுக்கடா. என்னடா கையில பேட்டும் பாலுமா வந்திருக்கேன்னா என்ன சம்பவம் நடக்க போகுதுன்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. இருக்கு, சம்பவம் இருக்கு. Ladies and gentlemen, welcome to Start Music Season 5. வந்ததுமே பேட்டு பாலோட வந்திருக்கேன். பேட்டு நம்ம கிட்ட இருக்கு. பந்தை தூக்கி நம்ம எங்கேயோ அடிச்சிட்டோம். அப்ப அதை தேடி நம்ம மேடைக்கு எடுத்துட்டு வந்து நம்ம அதோட திரும்ப கேம்ஸ் கண்டினியூ பண்ணணும் தானே. ஸோ அதுக்கேத்த மாதிரியே உங்களுக்காக ஒரு அமேசிங்கான விஷயம் காத்து கொண்டிருக்கிறது மக்களே. இன்னைக்கு Start Music Season 5ல அமேசிங்கான ஒரு டீம் இன்னைக்கு நம்மள வந்து ஜாயின் பண்ண போறாங்க. லேடிஸ் அண்ட் ஜென்ட்ல்மென், ஒரு பலத்த கைத்தட்டலோட let's give it up for team Lubber Pandhu.
டம்மாங்கோலி டகுலு டாலே கொப்பங்காலி மொவர டோலே பண்ணாங்கேலி தொகுரும் காலே எம்மா ஜாலி எகுரும் பாலே தில்லுக்கு முந்தி வா ஒண்டிக்கு ஒண்டி ஏ தில்லுக்கு முந்தி வா ஒண்டிக்கு ஒண்டி தில்லுக்கு முந்தி வா ஒண்டிக்கு ஒண்டி ஏ தில்லுக்கு முந்தி வா ஒண்டிக்கு ஒண்டி தில்லுக்கு முந்தி.
Let's hear it for Parvesh, ladies and gentlemen. And our very own எங்க செல்லா குட்டி TSK அவர்களுக்காக ஒரு பலத்த கைத்தட்டல். விஜய் டிவி ஸ்டார்ட் ஆன காலத்துல இருந்தே இவரோட முகத்தை நாங்க பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னும் போது அப்பவும் சரி இப்பவும் சரி அந்த அழகும் அந்த ஸ்டைலும் உங்களை விட்டு போகவே இல்லை.
யார் அந்த மகம்?
Ladies and gentlemen, make some noise for Bala Saravanan. Aha, excuse me, all three people, side please.
okay.
Oh my God.
Hello madam, nice to meet you. World best anchor, nice to meet you ma'am. Your
ரொம்ப பெரிய ஃபேனுங்க.
ஐயோ, இப்படிப்பட்ட ஒரு நாட்டியான ஒரு டீமோட நீங்க வந்து இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில பார்ட்டிசிபேட் பண்ண வந்திருக்கீங்க. எப்படி ஃபீல் பண்றீங்க?
என்னை பத்தி இன்னும் தெரியலன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, அதனால தான் இவங்களோட இன்க்ளூட் பண்ணாம.
ஓ my God madam, இன்னைக்கு நீங்க வந்திருக்கிற ஸ்டைலா இருக்கட்டும், நீங்க ப்ரிப்பேர் ஆன ஒரு முகமா இருக்கட்டும், எல்லாமே பார்க்கும்போது இன்னைக்கு மியூசிக்ல அடிச்சு தள்ளுறோம் அப்படின்ற லெவலுக்கு வந்திருக்கீங்க.
பாட்டுக்கு எனக்கு ரொம்ப தூரம்.
வாவ்,
பிரியங்காவை பாக்குறதுக்கு மட்டும்தான் வந்தேன்.
எங்க பசங்கெல்லாம் பயங்கர fan of all the Vijay TV show, Stress Buster.
Thank you.
அதுல உங்க எனர்ஜியை பர்டிகுலரா as an anchor I really in love with it.
Thank you ma'am. Ladies and gentlemen, the winner of Start Music Season 5, let's hear it for Geeta madam. போடுங்க sir. பா. Nice. So one more time, ladies and gentlemen, let's hear it for Team Lubber Pandhu.
எகிரி நின்னா வவ்வாலே, எதிர வந்தா சவ்வாலே.
இப்போ வரப்போற நபர் வந்து, அதாவது நம்ம வீட்ல அப்படியே பார்த்துட்டு, ஏய் நம்ம பையன்டா, இந்த பையன் நல்லா வரணும்டா, இந்த பையனுக்கு எல்லாமே நல்லா நடக்கணும் அப்படின்னு பார்த்து ரசிச்சு a promising actor, ladies and gentlemen, ஒரு பலத்த கைத்தட்டலோட நம்மளோட செல்லா குட்டியை welcome பண்ணிடலாம். Let's hear it for Harish Kalyan அவர்கள்.
கண்ணம்மா மனசில் நினைக்கிறேன் பார்வை பாரடி பெண்ணு, என்னென்னமோ கொஞ்சி பேச துடிக்கிற நீயும் பேசினா கண்ணு
Super, one more time, let's hear it for Harish Kalyan அவர்கள்.
முதல்ல இவ்வளோ ஒரு அன்பான welcome கொடுத்தது எல்லாருக்கும் நன்றி. Thank you, thank you, thank you. வழக்கமாக எல்லார்ட்டையும் ஒன்று கேட்பீங்கல்ல, கேட்டு தான் நீங்கள் இந்த ஷோக்கு வந்திருக்கீங்கன்னு.
ஆமா ஆமா, ஓ thank you.
இந்த வாட்டி நான் கேட்டு தான் வந்தேன் இந்த ஷோக்கு. Start music வரணும்னு கேட்டு வந்திருக்கேன்.
கேட்டு வந்திருக்கீங்க, வந்தா இந்த ஷோக்கு தான் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
சரி, கங்க்ராச்சுலேஷன்ஸ், மூவி சக்சஸ்ஃபுல்லா ஓடிட்டு இருக்கு.
thank you, thank you, thank you, thank you.
நிறைய நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. As always, what you have to say to everybody?
Vijay டிவிக்கு வருதுன்றது எனக்கு இன்னொரு மறு வீட்டுக்கு வர மாதிரி தான். ஸோ அதில் ஃபஸ்ட் டைம் Start Music வந்ததில் ரொம்ப சந்தோஷம். அண்ட் மக்களுடைய தொடர்ந்த இந்த அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பு மட்டுமே. அண்ட் லப்பர் பந்து படம் தியேட்டர் நான் ஆங்கர் ஆகிட்டனும்.
இல்ல இல்ல இல்ல, அழகா தான் பேசிட்டு இருக்கேன். ஹரிஷ் ப்ளீஸ், ஹரிஷ் ஒரு ஜான் சோத்து.
ஓகே ஓகே. லப்பர் பந்து படம் தியேட்டரில் நல்லா ஓடிட்டு இருக்கு. பார்த்து அதை அப்ரிஷியேட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பார்க்காதவங்க உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் போய் பாருங்க. கண்டிப்பாக படம் உங்களுக்கு டிசப்பாயின்ட் பண்ணாது.
Super, lovely. So welcome once again to Start Music.
Thank you, thank you, thank you.
Let's hear it for Harish Kalyan அவர்கள். Thank you. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஒரு ஒரு டீமுக்கும் ஒரு ஒரு பேர் வைக்க போறோம்.
வைங்க.
அந்த பேர் வச்சுட்டு மாறி மாறி ஒரு ஒரு டயலாக சொல்லி வன்மத்தை கக்கறோம். Okay, what is the name of your team?
அடேங்கப்பா 3 பேர்.
அடேங்கப்பா 3 பேரு. தட்டுங்க சார் கையா. அடேங்கப்பா 3 பேரு வர்சஸ் உங்க டீம் பேரு அட்ரா அந்த 3 பேரு.
அட்ரா அவங்கள மூணு பேரு.
ஓகே தானே? அடேங்கப்பா 3 பேரு, அட்ரா அந்த 3 பேர் அப்படின்னு 2 டீம்ஸா இன்னைக்கு பிரிஞ்சு லப்பர் பந்த தூக்கி வீசடிக்க போறாங்க. சோ அந்த வகையில Start Music Season 5 ஓட முதலாவது சுற்று சவுண்ட் பாரு.
Sound party யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்காக லக்கி ரூம்ல காத்துட்டு இருக்கிற பிரைஸ் மணி 10,000 rupees. Sound பார்ட்டியோட முதலாவது பிஜிஎம் இதோ. Yes yes yes.
ஆடுங்கடா என்ன சுத்தி நான் ஐயனாரு வெட்டு கத்தி.
One second, are you ஷூரா?
Yeah.
இந்த பாட்டெல்லாம் are you ஷூர்னு கேட்டா அடிப்பாங்கல்ல. It is the right answer.
ஆடுங்கடா என்ன சுத்தி நான் ஐயனாரு வெட்டு கத்தி பாட போற என்ன பத்தி கேளுங்கடா வாய பத்தி கட்ட வெட்டி பொங்க வச்சா காளியாத்தா பொங்கலடா. அடி அடி கலந்து வச்சு விடிய விடிய விருந்து வச்சா போக்கிரி பொங்கல் போக்கிரி பொங்கல். இடுப்பு எலும்பு உடைச்சு வச்சு அடுப்பில்லாம எரிய வச்சா போக்கிரி பொங்கல் போக்கிரி பொங்கல்.
டடக்கு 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 டடக்கு.
தம்பி பாட்டு கேட்டு பாட்டு கேட்டு இருந்திருக்காப்ல.
சாங் ரொம்ப நல்லா இருந்துச்சு, அப்படியே லிசன்
ஓ தம்பி, நீங்க 2K கிட்ஸா?
அவன் ஏதோ எஃப்எம்ல போட்டாங்க போல இருக்கு.
அந்த மாதிரி. Nice nice nice.
Start music.